வணக்கம். அதிகாரம் முப்பத்தி ஒன்று, வெகுளாமை. குறள் எண் முன்னூற்றி ஐந்து. தன்னைத்தான் காக்கின் சினங்காக்க காவாக்கால் தன்னையே கொல்லும் சினம். இந்த குறள் என்ன சொல்ல வராங்கன்னு பார்க்கலாம். தன்னைத்தான் அப்படின்னா தன்னைத்தானே, காக்கின் காக்க வேண்டுமானால் எதை காக்க வேண்டும் அதான் சொல்கிறாங்க. சினங்காக்க, கோபத்தை காக்க. நீங்கள் உங்களையே காத்து கொள்ள வேண்டும் என்று நினைத்தீர்களானால் நீங்கள் கோபத்தை காக்க வேண்டும். காவாக்கால், அப்படி காக்கவில்லை எனில் என்ன நடக்குன்றதை அடுத்து சொல்லியிருக்காங்க. தன்னையே கொல்லும் சினம், தன்னையே உங்களையே அந்த சினமானது கொன்றுவிடும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த குறள்ல இருந்து கிறிஸ்பாக என்ன சொல்லியிருக்காங்கன்னா, உங்களை நீங்களே காற்றுக்கொள்ள வேண்டும் என்று நினைத்தீர்களே ஆனால் கோபத்தை காக்க வேண்டும். அப்படி காக்கவில்லை எனில் அது உங்களையே கொன்றுவிடும் அப்படின்னு அந்த சினத்தினுடைய அந்த தன்மை எப்பேற்பட்ட விதமான விபரீதங்களை ஏற்படுத்தும் அப்படின்னு இந்த குறள் மூலமாக திருவள்ளுவர் அவங்க ரொம்ப அழகாக விளக்கி சொல்லியிருக்காங்க. குறள் விளக்கம்: தன்னைத்தானே காக்க வேண்டுமானால் கோபத்தை காக்க வேண்டும். அவ்வாறு காக்கவில்லை எனில் அது தன்னையே கொன்றுவிடும். நன்றி. நாளைக்கு அடுத்த குறளில் சந்திக்கலாம்.